ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதை நாளும் சொல்வோன்ற விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். நிலைமைகள் நல்லா இருக்கிற டைமில் நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து நம்ம வந்து பெரிய விஷயம் கிடையாது.
This manual
ஆனால் வந்து நம்மளோட சூழ்நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிற டைமில், ரொம்ப வந்து கஷ்டமான சூழ்நிலைமையிலையும் நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
previously standing
சுனாமி வந்தது இல்லையா, அந்த டைமில் வந்து இங்கே பயங்கரமான பாதிப்பு இருந்தது. இதை விட வந்து ரொம்ப மோசமான பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து இருந்திருக்கு. ஜப்பானில் இதை விட ரொம்ப மோசமான பாதிப்புகளை சந்திச்சாங்க. அந்த டைம்ல வந்து அங்கே ஒரு நிருபர் போயிருக்காரு பேட்டி எடுக்கிறது, இருக்கிறவங்களுக்கோட சூழ்நிலைமையை பார்த்து. அப்போ ஒரு கியூல ஒரு பையன் நின்றுட்டு இருந்திருக்கான். மூணு நாளா சாப்பிடாம தண்ணி இல்லாம எல்லாம் வந்து சாப்பாடு அங்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும். அந்த பையன் வந்து அந்த கியூல நின்றுட்டு சாப்பிட்றதுக்காக வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்கான். அப்ப அந்த நிருபர் வந்து அந்த பேட்டி எடுக்கிறாரு அந்த பையன். ஏன்பா நீ எவ்வளவு நாள் அப்ப சாப்பிடாம இருக்க அப்படின்னு சொன்னா, இந்த மூணு நாளா நாங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். என்கிட்ட கொஞ்சம் ரொட்டி துண்டும் வாட்டரும் இருக்கும், நீ எடுத்துக்கிறியாப்பா, தரவா, சாப்பிட்றியான்னு. சரின்னு அவர் எடுத்து கொடுக்குறாரு அந்த பையன்ட்ட. அந்த பையன் அதை வாங்கிட்டு குடு குடு குடுன்னு போயிட்டு சப்ளை பண்றாங்கல்ல அந்த இடத்துல ஆபீசர்ஸ் வந்து அந்த ஹெல்ப் பண்றவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட ஓடி போய் அந்த பையன் போய் அந்த ரொட்டி துண்டையும் அந்த வாட்டரையும் கொடுத்துட்டு வந்துட்டான். அதை பார்த்த எல்லாருக்கும் ஒரே நெகிழ்ச்சி தாங்க முடியல. என்னடா இவ்வளோ ஒரு இதுவா போயிட்டு ஒரு சின்ன பையனுக்கு இவ்வளோ ஒரு பெரிய மனசா இருக்கு, இவ்வளோ கஷ்டத்துல போயிட்டு அங்க கொடுத்துருவாங்க. நிருபர் வந்து கேக்குறாரு அந்த பையன்ட்ட, என்னப்பா உனக்கு தானே கொடுத்தேன், அங்கே போய் இந்த மாதிரி கொடுத்துட்டேன், அவங்களும் மூணு நாளா சாப்பிடல, வாட்டர் குடிக்கல, எதுவுமே பண்ணல, ஆனா அவங்க குடிக்கட்டும், என்னோட டேர்ன் வரும்போது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். அப்போ அந்த பையனோட வளர்ப்பு, அவங்களோட பேரண்ட்ஸ், தாய் தகப்பன், அந்த குழந்தையோட தாய் தகப்பன் வந்து எப்படி அந்த குழந்தை வளர்த்துருக்காங்கன்றதை தான் வந்து நம்ம யோசிக்கணும். நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்ம தான் சொல்லி கொடுத்து காய் கனி பூ எப்படி வருதோ அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட வளர்ற அந்த குழந்தைங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். வருங்கால இந்தியாவை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜாவது கொஞ்சம் நல்ல ஒரு இளைஞர்களை வந்து நம்ம வந்து இந்த நாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம வந்து இது பண்ணி ஃபாலோ பண்ணி நம்மளும் நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வோம். Okay, bye.